நம்ம அறிவாளிகள் தான் எல்லா விஷயம் தெரியும். அரசியல்ல மட்டும் மத்தவங்க சொல்ற பொருளிய அவதூற நம்பிடுறோம். அதை நம்ப கூடாது. இந்த பட்ஜெட் என்பது காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை இந்தியாவில 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் இருக்கின்றன. எல்லோருக்குமான பட்ஜெட், 140 கோடி பேருக்குமான பட்ஜெட். எந்த ஒரு பட்ஜெட்லயுமே எல்லா மாநிலத்தோட பேரும் இருக்காது. உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி ஆட்சி 1984ல இருந்து 87, 84, 85, 86, 87, 4 ஆண்டுகள் பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது. அடுத்தது நரசிம்மராவ், அதுவும் காங்கிரஸ் ஆட்சி, 1991ல இருந்து 96 வரைக்கும் தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது. இப்ப திமுகவும் காங்கிரசும் 10 ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாங்கல்ல, 2004 to 5 17 மாநிலத்தோட பேர் இல்ல. 2005 to 6 18 மாநிலத்தோட பேர் இல்ல. 2006 to 7 13 மாநிலத்தோட பேர் இல்ல. 2009ல 26 மாநிலத்தோட பேர் இல்ல. அப்பதான் அந்த மாநிலத்துக்கு பட்ஜெட் இல்லையா? நிதி உதவி செய்யலையா? சரி, அங்க விட்டுருங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்தோட பேரையும் பட்ஜெட்ல சொல்லிட்டு தமிழ்நாட்டோட பேரை மட்டும் சொல்லலைன்னா அதை எதிர்த்து முதல் குரல் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனும் கொடுப்பா. தலைவர் அண்ணாமலை அவர்கள் முந்தி கொண்டு கொடுப்பார். ஏன்னா பல மாநிலத்தோட பேர் இல்ல. சொன்னா நம்ப மாட்டீங்க, மோடியோட குஜராத் பேரே இல்ல. மோடியோட குஜராத் பேரே இல்ல. மகாராஷ்டிராவுல பிஜேபி ஸ்ட்ராங், மகாராஷ்டிராவுல இல்ல. பேரு இல்லைன்னாவே நிதி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா நான் சொன்ன எல்லா திட்டங்களும் எல்லா மாநிலத்துக்கும். சரி, தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கு வாங்க. பிப்ரவரி மாசம் 2024ல தமிழ்நாட்டுல மு.க. ஸ்டாலின் அரசாங்கம் பட்ஜெட் போட்டுச்சுல, அதுல சேப்பாக்கம் திருவல்லிக்கேணிக்கு ஒரு புள்ள இருக்காரு. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணிங்கிற பேரு தமிழ்நாடு பட்ஜெட்ல இருக்கிறதா? இல்லை என்றால் திமுக அரசாங்கமே, மு.க. ஸ்டாலினே, உதயநிதியே, நீங்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியை ஏன் புறக்கணிக்கிறீர்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்டு அடுத்த எலெக்ஷன்ல உதயநிதி இங்க வந்தா உனக்கு ஓட்டு கிடையாதுன்னு ஒரு தீர்மானம் எடுக்க போறாங்க. அப்ப திமுக என்ன ஆகும்? இந்த தொகுதி நல்லா யோசிங்க. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள், கிறிஸ்தவ பெருமக்கள் யோசிக்கணும். நீங்க உதயநிதி சொல்றதை நம்பாதீங்க. உதயநிதி சொல்றதை நம்பாதீங்க, ஸ்டாலின் சொல்றதை நம்பாதீங்க, திமுக காரங்க சொல்றதை நம்பாதீங்க, நாங்க சொல்றதை கூட நம்பாதீங்க. நீங்களா யோசிங்க. 10 ஆண்டுகளா நரேந்திர மோடி ஆட்சியில் இருக்கிறார். நீங்க இந்தியாவுல யோசிக்க வேண்டாம். தமிழ்நாட்டுல இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி நம்ம தொகுதியில ஏதாச்சும் ஒரு முஸ்லிமுக்கு பிரச்சனை பண்ணிருக்காரா? ஏதாச்சும் ஒரு கிறிஸ்டினுக்கு பிரச்சனை பண்ணிருக்காரா?
இல்லவே இல்ல. இப்ப நான் 80 கோடி பேருக்கு அரிசி பருப்புன்னு சொன்னல, அது இந்துக்களுக்கு மட்டும்தான், முஸ்லிமுக்கு இல்ல கிறிஸ்டினுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காரா? 4 கோடி வீடு கட்டி கொடுத்திருக்காருல, அது முஸ்லிமுக்கு இல்ல கிறிஸ்டினுக்கு இல்ல இந்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காரா? 1 கோடி இளைஞருக்கு ட்ரைனிங் கொடுக்க போறாருல இன்டர்ன்ஷிப், அது இந்து இளைஞர்களுக்கு மட்டும்தானா? முஸ்லிம்களுக்கு இல்லையா? கிறிஸ்தவர்களுக்கு இல்லையா? பெண்களுக்கு 3 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டிருக்காருல்ல, அது நமது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் தான். நரேந்திர மோடி இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் பிரிக்க மாட்டார். இந்தியர்கள் தமிழர்கள் அப்படித்தான் பார்ப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நாங்க நம்ம இஸ்லாமிய மக்களுக்கு, எங்க பாய் இருக்கிறாரு காஜா, எங்க இஸ்லாமிய மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரம்ஜான் வாழ்த்து சொல்கிறார். ட்விட்டர்ல சொல்றார், பேஸ்புக்ல சொல்றார், இன்ஸ்டால சொல்றார். தலைவர் அண்ணாமலை அவர்கள் வாராது வந்த மாமணி தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேஸ்புக்ல சொல்றார், இன்ஸ்டால சொல்றார், பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றார். நீங்க அந்த நோம்பு கஞ்சி திறக்கத்துல கலந்துக்கிறார். இங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் அத்தனை பேரும் நாங்களும் வாழ்த்து சொல்றோம். அதே போல கிறிஸ்தவ மக்களுக்கு அங்க நியூ இயருக்கு வாழ்த்து சொல்றோம், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்றோம். மோடி, அண்ணாமலை, நாங்க எல்லாரும் சொல்றோம். அதே போல விநாயகர் சதுர்த்தி வருதுங்க, அதுக்கு நாங்க வாழ்த்து சொல்றோம், தொண்டர்கள் நாங்க வாழ்த்து சொல்றோம். தலைவர் அண்ணாமலை சொல்கிறார், பிரதமர் மோடி சொல்கிறார், முஸ்லீமுக்கும் கிறிஸ்டினுக்கும் திமுகவும் சொல்லுது, கம்யூனிஸ்டுகளும் சொல்லுது, விடுதலை சிறுத்தைகளும் சொல்லுது, நாங்களும் சொல்றோம். நாங்க சொல்லாதீங்கன்னு சொல்லல. ஏன்னா இஸ்லாம்ங்கிற மதம் வெளிநாட்டிலேயே வந்திருக்கலாம், மக்கள் என் ரத்தம்டா, என் சகோதர சகோதரிகள், அவன் வேற கிடையாது. கிறிஸ்டின்ங்கிற மதம் வெளிநாட்டிலேயே வந்திருக்கலாம், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் என் ரத்தம்டா. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லா உடம்புலையும் ஓடுறது ஒரே ரத்தம். எல்லாரும் தானே எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுறாங்க. இந்த திமுக கிறிஸ்டினுக்கு வாழ்த்து சொல்லுது கிறிஸ்துமஸுக்கு, முஸ்லிமுக்கு வாழ்த்து சொல்லுது ரம்ஜானுக்கு. எங்களது முழு முதற் கடவுள் விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாழ்த்து சொன்ன என்ன குறைஞ்சு போறியா? நீ வாழ்த்து சொல்லாட்டி கூட பரவாயில்லப்பா, என் கிறிஸ்டியன் விநாயகரை குறை சொல்லாதப்பா, தப்பா விமர்சனம் சொல்லாத. இதே சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியை சேர்ந்த அயோக்கிய உதயநிதி விநாயகர் சிலையை கையில வச்சுக்கிட்டு இது களிமண் பொம்மைங்கிறான். நாங்க யாரையும் மரியாதை குறைவா பேச மாட்டோம், ஆனா ரத்தம் கொதிக்குது. எங்களது முழு முதல் கடவுள். நீ எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றல, உன் கட்சியில 90% இந்து தான் சொல்றல, அந்த 90% இந்து ஓட்டு இடிக்குது. உணர்வு கசக்கிறதா?
ஏன் இந்துக்களே யோசிச்சு பாருங்க, ஏன் இஸ்லாமிய பெருமக்களே, ஏன் கிறிஸ்தவ பெருமக்களே, எங்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லிட்டு ரம்ஜானுக்கு ஒருத்தன் வாழ்த்து சொல்லல அப்படின்னா, கிறிஸ்துமஸுக்கு ஒருத்தன் வாழ்த்து சொல்லலன்னா, நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நாங்க கேட்போம். இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் எங்க ரத்த சொந்தம், நீ இந்துக்கு மட்டும் ஏன்டா வாழ்த்து சொல்ற, அவங்களுக்கு ஏன்டா சொல்ல மாட்டேன்னு நாங்க கேட்போம். எங்களுக்காக நீங்களும் குரல் கொடுக்கணும் தானே. இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் கிறிஸ்தவ சொந்தங்களுக்கும் நாங்க கோரிக்கை விடுக்கிறோம். மதத்தை அரசியல்ல கலக்க கூடாது. ஆனா வேதமனே இந்த திமுக இந்து விரோதமா மட்டும்தான் சொல்லுது. இப்ப கூட ஜூனியர் விகடல திமுக காரன் ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி அமைச்சர் சிவசங்கர் திமுக காரர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ராமர் ஒரு கற்பனை பாத்திரம், நாங்க தெய்வமா நம்புறோம். எங்களது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை ஒத்துக்கிட்டு ஜட்ஜ்மெண்ட்டை ஏத்துக்கிட்டு நீங்க அங்க கோவில் கட்டிக்கிங்க, பக்கத்துல நாங்க மசூதி கட்டிக்கிறோம்னு ஒற்றுமையா இருப்போம். ஆனா இவங்க நம்மளை பிரிக்கிறாங்க. இதை ஒருபோதும் ஏத்துக்க கூடாது. நீ வாழ்த்து சொன்னா எல்லாருக்கும் சொல்லு, நீ வாழ்த்து சொல்லலைன்னா எல்லாருக்கும் சொல்லாம இரு. ஆனா இந்துக்கள் ஒரு பாடம் கத்துக்கணுங்க. நம்ம இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்து சொல்லணும்னா அங்க ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க எதிர்ப்பு எப்படி தெரியுமா தெரிவிக்கணும்? சண்டை போடாதீங்க, ஒருபோதும் வன்முறையில இறங்கக்கூடாது. அது பாரதிய ஜனதா கட்சி விரும்பாது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், தேச தந்தை அவர்கள், அவர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டப்படி நம்ம அறத்தின் வழியில் தான் போராடணும். ஆனா நீங்க சொல்லணும், அமைதியா சொல்லணும், உறுதியா சொல்லணும், உங்களோட வாக்கு மூலமா சொல்லணும். நீ இனிமேல் கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்வதை போல, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்வதை போல, விநாயகர் சதுர்த்திக்கும் ராம நவமிக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் தீபாவளிக்கும் சிவராத்திரிக்கும் வாழ்த்து சொல்லவில்லை என்றால் திமுகவிற்கு, உதயநிதிக்கு, ஸ்டாலினுக்கு இன்னும் ஒருபோதும் ஓட்டு போட மாட்டேன் சொல்லி நீங்க எல்லாம் உறுதி எடுத்துக்கணும். இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெரிய அரசியல் தலைவர், நோ டவுட். அவர் இங்க வந்துட்டு எம்எல்ஏவா இருந்தார், அவரு முதலமைச்சரா இருந்தார். நீ சிங்கார சென்னையா மாத்துறன, தமிழ்நாட்டை சிங்கப்பூரை போல மாத்துறன, குறைந்தபட்சம் முதலமைச்சர் தொகுதி ஆயிடுச்சுல கலைஞர் இருந்தார்ல, சென்னையிலேயே சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சிறந்த தொகுதி தானே இருக்கணும். ஒரு ரோடு பள்ளம் இல்லாம இருக்கா? அவர் அன்னைக்கு, இன்னைக்கு உதயநிதி 3 ஆண்டுகள் முடித்து இன்னைக்கு 4வது ஆண்டு. இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி எப்படி இருக்கு? மீனவர் பகுதியை போய் பாருங்க, பார்டர் தோட்டத்தை போய் பாருங்க, அயோத்தி குப்பத்தை பாருங்க, மாட்டா குப்பத்தை பாருங்க, அந்த சைடு சிந்தாதிரிப்பேட்டை போய் பாருங்க.
அடிப்படை வசதி இல்ல, சாக்கடை, கொசு. ஓட்டு கேட்க போகும்போது மக்கள் எவ்வளவு ஃபீல் பண்ணாங்க, சாக்கடை ஓடுதுங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. உதயநிதி தான் இன்னைக்கு ஆட்சி நடத்துறார். அவங்க அப்பா பொம்மை மேல இருக்கிறார், புலிகேசி முதலமைச்சர். இவர் தானே ஆட்சி நடத்துறார். இதை எப்படி மாத்திருக்கிறோம்? ஏன் இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி இப்படியே இருக்கு? நம்மெல்லாம் வளரக்கூடாது. அவங்க தாத்தா எம்எல்ஏ இருப்பாரு, முதலமைச்சரா இருப்பாரு. அடுத்தது இவர் எம்எல்ஏ இருப்பாரு உதயநிதி, அடுத்தது அமைச்சராவாரு, துணை முதலமைச்சர் கனவு வேற. நீங்க முன்னேறிட்டே இருக்கீங்களே, ஏன் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மக்கள் எப்போ முன்னேறது? எனக்கு ஏன் அடிப்படை வசதி இல்ல? நீ மத்த தொகுதியா இருந்தா பரவாயில்ல. கோபாலபுரம் குடும்பம் எப்படி இருக்கு? அண்ணா நகர் போலியா இருக்கு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி. அடிப்படை வசதி செஞ்சு கொடுங்க, எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுங்க. இந்த பார்டர் தோட்டத்துல நிறைய பேர் கேட்டாங்க, ஹவுசிங் போர்டு கட்டி கொடுங்க. மாட்டாங்கோபத்துல எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறா. உதயநிதி இந்த தொகுதியோட அமைச்சரா எம்எல்ஏ இருந்து கூட இப்படியே இருக்குன்னா அவங்க நோக்கம் எல்லாம் எப்படி கொள்ளடிக்கிறது, நாம எப்படி நல்லா இருக்கிறது, தமிழக மக்கள் எப்படியே போகட்டும், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மக்கள் எப்படியே போகட்டும், எப்படியே இருக்கிறார்கள். இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒரு வாத்தியாரா ஃபீல் பண்ணி சொல்றேங்க, சாராயம், கள்ளச்சாராயம், கஞ்சா, ட்ரக்ஸ், போதை போதை போதை. வயசானவங்க மட்டும் இல்லைங்க, ஏன் ஸ்டூடெண்ட் முதல் கொண்டு பெண் குழந்தைகள் முதல் கொண்டு கஞ்சா அடித்து காலேஜ் வரும்போது ரத்த கண்ணீர் வருது. சென்னை மாநகராட்சியில் கஞ்சா விற்காத இடம் என்று ஒரு இடம் உண்டா? இந்த கேள்வியை வீர திருநாவுக்கரசு கேட்கல, பாரதிய ஜனதா கட்சி கேட்கல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தி கேட்கிறது. சென்னையில அங்கே கேட்காதபடி எங்கும் கஞ்சா இருக்கு. என்ன ஆகிறது நம்ம சமுதாயம்? எங்க போய் முடிய போகுது? சட்ட ஒழுங்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை முதல் கொண்டு, ஒரு காங்கிரஸோட மாவட்ட தலைவர் படுகொலை முதல் கொண்டு தமிழகம் முழுவதும் டெய்லியும் நீங்க டிவி திறந்து நியூஸ் சேனல் போட்டா படுகொலை. வேலை வாய்ப்பு இல்ல. நாங்க ஆட்சிக்கு வந்தா அவங்க வேலை வாய்ப்பு தாரனாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா போக்குவரத்து துறையில மட்டும் 25,000 வேகன்சிஸ் கவர்மெண்ட்ல இருக்கு. சென்னையில மட்டும் தேவையான டிரைவர் கண்டக்டர் இல்லாம 500 பஸ் சும்மா நிக்குது. 2000 பேருக்கு வேலை கொடுத்தா அந்த பஸ் எல்லாம் ஓடும். பஸ் வராதால நம்ம பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ண வேண்டியதா இருக்குது. போக்குவரத்து துறையில 25,000 வேகன்சி. மருத்துவ துறையிலங்க மொத்தம் 26,000 டாக்டர் இருக்கணும் தமிழ்நாட்டுல. கவர்மெண்ட் டாக்டர் வெறும் 13,000 பேர் தான் இருக்கிறாங்க. 50% டாக்டர்ஸ் தான் இருக்கிறாங்க. எப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியும்? உடனடியா ஃபில் பண்ணக்கூடிய 3645 வேகன்சிஸ் இருக்குன்னு மருத்துவ சங்க தலைவர் பேட்டி கொடுத்திருக்கிறார்.
மின்சாரத்துறை பத்தி பேசுறாங்க. மின்சாரத்துறையில மட்டுமே 55,000 வேகன்சிஸ் இருக்கு. மாவட்ட தலைவர் சொன்னார்ல, ஏன் விலை அதிகமாகிட்டு இருக்கிறாங்க? அதிமுக ஆட்சிங்க நடக்கும் போது மு க ஸ்டாலின் வந்துட்டு கொடி பிடிச்சார், சாக்கடிப்பது மின்சாரமா மின்சார கட்டணமா? அதே கேள்வியை நாங்க கேட்கிறோம், சாக்கடிக்கிறது மின்சாரமா மின்சார கட்டணமா? சாக்கடிப்பது ஸ்டாலின் அரசாங்கம். 2022 2024க்குள்ள 2 வருஷத்துல 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள். இங்க நம்ம சிவனே செஞ்ச வீட்டுக்கு பின்னாடி என்ன தெரியுது, நெசவாளர் தெரு. அவர் இந்த கூட்டத்துக்கு கூப்பிடும் போது சின்ன கடை வச்சிருக்காருங்க. சார், நாளைக்கு எங்க சங்கத்து மூலமா ஆர்ப்பாட்டம், வணிக சங்கத்து மூலமா ஆர்ப்பாட்டம். என்ன ஆர்ப்பாட்டம்? இது வரைக்கும் 3500 ரூபாய் இந்த சின்ன மளிகை கடைக்கு நான் வந்துட்டு வரி கட்டிட்டு இருந்தேன் சார். தொழில் வரியை ஏற்றி 7000 ஆக்கிட்டாங்க சார். சார் 3500 ரூபாய் எங்க இருக்கு? இந்த கடையில எனக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் கூட லாபம் வராது சார். பரமசிவம் ஒரு பேரு இருக்காரு இங்க, எங்க இருக்காரு இவரு? சுதாகர் கூட்டு போன அவரு சொல்றார், என்ன 3500ல இருந்து 7000 மாத்தினா சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்க என்னங்க பண்ணுவாங்க? ஏன் இப்படி கொள்ளையடிக்கிறீங்க? மின்சாரத்துறையில இவங்க ஊழலுக்கு காரணம் நிறைய இவங்க உற்பத்தி பண்ணாம தனியார் துறையில நிறைய காசு கொடுத்து மின்சாரத்தை வாங்க. கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்கிறாங்களே, அதுல 4000 பேர் வேகன்சி இருக்குங்க. எத்தனை பேர் படிச்சுட்டு வேலை இருக்கா, வேலை இல்லாம இருக்கிறான்? 10வது 12வது டிகிரி, ஆனா வேலை ஒரு 15,000 20,000 சம்பளம் கொடுக்குறியா? 55,000 வேகன்சி இருக்கு. வாத்தியாரா சொல்றேன், பள்ளி கல்வி துறையிலேயே 19,000 வேகன்சி இருக்கு. உள்ளாட்சி துறையில 19,000 வேகன்சி இருக்கு. இந்த 5 துறையில மட்டுமே 1,34,645 வேகன்சி, அதாவது கிட்டத்தட்ட 1,35,000 வேகன்சி. இவ்வளவு அரசு காலி பணிகள் இருக்குல்ல, காலி பணியிடங்கள் எல்லாத்துக்கும் இளைஞர்களுக்கு வேலை கொடுத்தா 1,35,000 குடும்பம் எல்லாம் இருக்குமே. இதை செய்யலாங்க. பொதுமக்களை நல்லா புரிஞ்சுக்குங்க. திமுக மறுபடியும் பொய்யை மட்டுமே சொல்லும். நல்ல தலைவர்கள் வாழும் பொழுது, அவர்கள் நல்ல திட்டங்களை நமக்காக தீட்டும் பொழுது, நாடு முழுவதும் உள்ள மக்களை ஜாதியின் அடிப்படையில் பிரிக்காமல், மதத்தின் அடிப்படையில் பிரிக்காமல், மொழியின் அடிப்படையில் பிரிக்காமல், நாம் எல்லாம் ஒரே தாயின் பிள்ளைகள், பாரத தாயின் பாச குழந்தைகள் என்று சொல்லி திட்டம் தீட்டக்கூடிய, ஊழலே செய்யாத, வளர்ச்சி சார்ந்த அரசியல் செய்யக்கூடிய நல்ல தலைவர், பெருந்தலைவர் காமராஜர் போன்ற தலைவர் நரேந்திர மோடியை ஆதரிப்பது நமது கடமை, நமது கடமை, நமது கடமை. 2014 நம்ம சரிவர அந்த கடமையை செய்யவில்லை, 2019 செய்யல, 2024 செய்யல. ஆனா ஒட்டுமொத்த இந்திய நாடும் நேரு அவர்களுக்கு பிறகு எத்தனையோ பிரைம் மினிஸ்டர் வந்தார்கள். ஆனா நரேந்திர மோடி அவர்களை மட்டும்தான் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக்கி இருக்கிறார்கள். உண்மையாவே நாமும் அறிவாளிகள். அந்த அறிவை நம்ம தேர்தலில் வெளிப்படுத்தணும். மற்ற எல்லா துறையும் நம்ம அறிவாளிகளா இருக்கிறோம். தேர்தலில் போய் பிரச்சாரத்துக்கு, அவதூறு பிரச்சாரத்துக்கு ஆளாகி நாம பிஜேபிக்கு ஓட்டு போடாம விட்டுட்டோம். எப்படி அகில இந்திய அளவுல ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தலைவராக நரேந்திர மோடி உயர்ந்து நிற்கிறாரோ, அதே போல தமிழகத்தில் தலைவராக இருந்தாலும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான தலைவராக உயர்ந்து வரக்கூடிய தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஒரு மிகச்சிறந்த நல்ல அரசியலை, இளைஞர்களுக்கான அரசியலை, நேர்மையான அரசியலை, தமிழகத்துக்கான அரசியலை வளர்த்தெடுக்க விரும்புகிறார். நல்ல தலைவர்கள், இளைஞர்கள், படித்தவர்கள், நேர்மையானவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். அண்ணாமலை போன்ற இந்த ஒட்டுமொத்த விசைகளின் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கிடைத்திருக்கும் பொழுது அவரை ஆதரிக்க வேண்டும், நரேந்திர மோடியை ஆதரிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதோ, அண்ணாமலை அவர்களை ஆதரிப்பதோ, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆதரிப்பதோ, இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக யாரு வேட்பாளராக நின்றாலும் அவரை ஆதரிப்பதோ, இது மற்றவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, அவர்கள் எதிர்காலத்திற்காக, தமிழகத்தின் நன்மைக்காக என்று சொல்லிக்கொண்டு இனி வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தலிலும் நீங்கள் தாமரைக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.